வணக்கம் நண்பர்களே, மனதோடு கொஞ்சம் பேசுங்கள் பகுதி ஐந்து, மரங்களோடு பேசுங்கள் கட்டி தழுவுங்கள். இதுதாங்க இன்னைக்கு தலைப்பு. மனதோடு கொஞ்சம் பேசுங்கள்ல நமக்கு எப்பெல்லாம் ஸ்ட்ரெஸ்ஸு, டென்ஷனு, மன அழுத்தம், பயம், பதட்டம், இந்த மாதிரி மன பிரச்சனைகள் எல்லாம் வந்து எதனால் வருதுன்னா, நம்மளுடைய எமோஷனில், நம்மளுடைய பிரச்சனைகளை, நம்மளுடைய ஒவ்வொரு நிகழ்வுகளையும் ஷேர் பண்ணி அதை வெளிப்படுத்துறதுக்கு ஒரு இடம் இல்லாத போது தான் இந்த பிரச்சனைகள் அதிகமாகுது. அதுக்கு வந்து ஒரு சொல்யூஷன் இல்லாமல் அதுவே வந்து நாள்பட்ட பிரச்சனையாக மாறுது. அதனால்தான் எல்லா விதமான வியாதிகளும் கூட அதனால்தான் நாள்பட்ட பிரச்சனையே வியாதியாக மாறுது. ஆனால் இதுக்கெல்லாம் வந்து ஒவ்வொன்றுக்கும் கடவுள் எவ்வளவோ விஷயங்களை நமக்காக செய்து வச்சிருக்கார். அதில் ஒரு மிகப்பெரிய விஷயந்தான் மரங்கள். நீங்கள் மரங்கள் பார்த்தீங்கன்னா இயற்கை கடவுள்னு கூட சொல்லலாங்க. நம்மக்கிட்ட எதையுமே எதிர்பார்க்காம எல்லா விஷயத்தையும் நம்மளுக்கு இந்த மரங்கள் கொடுக்குது. அது கொடுக்காத விஷயங்களே இல்லை. அதனால்தான் நம்ம இந்த பூமியில் வாழ்ந்து கொண்டு இருக்கோம். அது கொடுக்கக்கூடிய உணவுகளாகட்டும், அது கொடுக்கக்கூடிய ஆக்சிஜன் ஆகட்டும், அது கொடுக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் தான் நம்ம மனித வாழ்க்கைக்கு ஒரு அடிப்படை. ஸோ அது இயற்கை கடவுள்னு சொன்னால் மிகையாகாது. இந்த மாதிரி மரங்களை நம்ம வந்து எப்பவுமே நம்ம ஒரு ஃப்ரெண்டாக, நம்ம வந்து எத்தனையோ பெட்ஸு வளர்க்குறோம், எத்தனையோ மனிதர்களை பார்க்குறோம். ஆனால் பல நேரங்களில் மனிதர்களை வந்து நம்மளால் வந்து ஜட்ஜ் பண்ணவும் முடியறதில்ல, அந்த ஒரு உள் உணர்வோடு பேசவும் முடியறதில்ல. ஆனால் நீங்கள் மரங்கள் எடுத்துக்கோங்க, அதுகளுக்கும் உணர்ச்சி இருக்குதுங்க. அதுகளுக்கும் எல்லா ஃபீலிங்கையும் புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு மனசு இருக்குது. ஸோ ஜாப்பனீஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஃபாரஸ்ட் தெரப்பின்னு ஒன்று வச்சுருக்காங்க. அவங்களுக்கு எப்பெல்லாம் மன அழுத்தம், மன பிரச்சனைகள், சோர்வு இதெல்லாம் இருக்கும்போது மரங்களை போய் வந்து பார்த்து ஹாப்பியாக பேசி கட்டி தழுவுவாங்களாம். அது வந்து ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ரெஸ் பர்ஸ்டராக இருக்கும். அந்த விஷயத்தை ஒவ்வொரு மனிதரும் ஃபாலோ பண்ணோம்னா கண்டிப்பாக நமக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு ஸ்ட்ரெஸ், டென்ஷன், பதட்டம், பயம், மனசோர்வு, ஒரு விதமான ஏக்கம் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை விட்டு போகிறத நம்ம கண்கூட பார்க்க முடியும். நீங்கள் பார்த்தீங்கன்னா மரங்களுக்கு நேச்சுரல் ஹீலர்ஸ்னு பேர். அதாவது இயற்கையாகவே வைத்தியர்கள் பாரு, இயற்கையாகவே பல விஷயங்களை சரி பைய பண்ணக்கூடிய தன்மை இருக்குதுன்னு நம்ம முன்னோர்கள் வந்து ஸ்ட்ராங்காக நம்புனாங்க. அதுதான் உண்மையும் கூட. நீங்கள் பார்த்தீங்கன்னா அரச மரத்துக்கடியில் விநாயகர் வைப்பாங்க, அதை வந்து சுற்றி வர சொல்லுவாங்க, தண்ணி ஊற்ற சொல்லுவாங்க. கடவுளையும் கும்பிட்றது, அதே நேரத்தில் அந்த மரத்துக்கு, அரச மரத்துக்கு அவ்வளவு பவர் இருக்குது. ஸோ அதனால தான் எல்லா வேப்ப மரம் ஆகட்டும், வேறு எல்லா மரங்களையும் கடவுளோட சேர்த்து வச்சு பார்த்தாங்க நம்ம முன்னோர்கள். ஏன்னா அதுக்கு ஆரோக்கியத்தை மட்டும் இல்லைங்க, மனசையும் ஹீல் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குது. நீங்கள் எங்கே போனீங்கன்னாலும் ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு அரச மரம் இருக்கும், ஒரு பிள்ளையார் கோயில் இருக்கும், அதே மாதிரி ஒரு வேப்ப மரம் இருக்கும், அதை சுற்றி ஒரு கோயில் இருக்கும். ஸோ எல்லா பக்கமே இந்த கோயில்கள் இந்த மரங்களோட சேர்ந்து இருக்கிறதே ஒரு விதமான மன மகிழ் மன்றமாக இருக்குன்னு தான் அர்த்தம். ஏன்னா மரத்தில் வந்து எவ்வளவோ பாசிட்டிவிட்டி, அதாவது நேர்மறை எண்ணத்தை உருவாக்கக்கூடிய கெப்பாசிட்டி, அந்த தோணி அது எல்லாமே அந்த மரங்களுக்கு இருக்குது. நீங்கள் மரங்களை வந்து இயற்கையோட சேர்ந்து இயைந்து தான் வந்து பார்க்கணும். நம்ம முன்னோர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஏன் அவ்வளவு ஆரோக்கியமாக உடலாலும் மனதாலும் இருந்தாங்கன்னா அதுக்கு காரணமே பார்த்தீங்கன்னா அந்த மரங்களோட அந்த காடு அல்லது அந்த வெளி உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான இயற்கை பொருட்களோட அவங்க கொண்ட உறவு தான். எல் எங்கேயோ பார்த்துட்ருப்போம், என்னென்னா மரங்களோட மனிதர்கள் பேசுறது, மரங்களோட அவங்களுடைய எமோஷனை சொல்கிறது, அவங்களுடைய கஷ்ட நஷ்டங்களை சொல்கிறது, அது ஆறுதலை கொடுக்கும். இதுதாங்க இன்றைக்கி மெக்கானிக்கல் வேர்ல்டில் மன பிரச்சனைகள் நிறைய வந்துச்சு. ஏன்னா மனிதன் இன்னொரு மனிதனுடைய பேச்சை கேட்கறதுக்கு தயாராக இல்லை. ஏன்னா ஓடிட்டே இருக்கான். அவங்க எவ்வளவோ வயசானவங்களுடைய ஃபீலிங்ஸை சொல்கிறதுக்கு ஆள் இல்லாமல் இருக்காங்க. நீங்கள் பா இதை மாதிரி தனிமைப்படுத்தப்பட்டவங்க தங்களுடைய எமோஷனில் ஆசை பாசங்களை, கஷ்டங்களை, வேதனைகளை இது எல்லாம் சொல்கிறதுக்கு ஆள் இல்லாமல் அல்லது சொல்ல முடியாமல் ஒரு விதமான மன அழுத்தத்துலேயும் புழுக்கத்துலேயும் ஒரு விதமான சோகத்துலேயும் மூழ்கிடுறாங்க. இதுவே நாளடைவில் வந்து ஒரு மன அழுத்தமாகி டென்ஷன் ஆகி ப்ரெஷர் ஆகி மற்ற வியாதிகளை கொண்டு வருது. ஸோ ஒவ்வொரு மனிதனும் அது நம்ம ஆக்டிவாக இருந்தாலும் நம்ம வேலைகளுக்கு நடுவில் எப்போல்லாம் ப்ரெஷரு, டென்ஷன், ஒரு விதமான மன அழுத்தம், ஒரு விதமான ஸ்ட்ரெஸ் இருந்ததுன்னா உங்களை சுற்றி இருக்கக்கூடிய மரங்களை கொஞ்ச நேரம் அப்படியே கட்டி தழுவுங்க.
அப்புறம் உங்களுடைய கஷ்டங்களை வேதனைகளை சொல்லுங்க. அது வந்து ஒரு பாசிட்டிவிட்டியை உங்களுக்கு கொடுக்கறது, நேர்மறை எண்ணத்தை கொடுக்கறது மட்டும் இல்லாமல் உங்களுக்காக ஏதோ ஒரு ஜீவன் காத்திருக்கு, அது உங்கள் கஷ்டங்களை கேட்குது அப்படின்னு உங்கள் மனசு ஆள் மனதில் நினைக்கும். அப்படி ஆள் மனதில் நினைக்க நினைக்க உங்களுக்கு வந்து அந்த ஹீலிங், அதாவது உங்களுக்கே வந்து நல்லாகிறது தெரிய ஆரம்பிக்கும், அந்த ஹீலிங் தெரப்பி. ஸோ அந்த பாசிட்டிவிட்டி, நேர்மறை எண்ணமும் அந் உங்களுக்குள்ளேயே வந்து உருவாக ஆரம்பிக்கும். எப்பெல்லாம் டென்ஷன் ப்ரெஷர் நமக்கு வருதோ அது வந்து அப்பப்போ ரிலாக்ஸ் பண்ணப்படணும், ரிலாக்ஸாக மாற்றப்படணும். அப்போ தான் நாள்பட்ட பிரச்சனையாக அது வராமல் இருக்கும். அப்போ நம்மளை சுற்றி, வீட்டை சுற்றி எவ்வளவோ மரங்கள் இருக்கும், அல்லது வீட்டில் மரங்கள் இருக்கும், அல்லது வீட்டில் மரம் இல்லாதவர்கள் வெளியே நம்ம பார்க்குகளில், நம்ம வெளியில், நம்ம காடுகளில், நம்ம தோப்புகளில், அல்லது வெளியே எங்கெல்லாம் ஓப்பன் ஏரியாவில் ஆள் இல்லாத இடங்கள்ல இருந்தால் கூட பரவாயில்ல. ஸோ அங்கே வந்து மரங்களை பேசுங்க. ஆறுதலாக நீங்கள் நாலு விஷயங்கள் செஞ்சீங்கன்னா, சொன்னீங்கன்னா அது வந்து உங்களை அப்படியே வந்து ஒரு விதமான ஹீலிங்கோட, ஒரு நேர்மறை எண்ணத்தோட பார்க்குறத நீங்களே பார்க்கலாம். ஏன்னா இது உலகம் பூரா நம்ம முன்னோர்களாலும் இன்றைக்கும் ஜாப்பனீஸ்னாலும் பயன்படுத்தக்கூடிய ஒரு விதமான ஹீலிங் தெரப்பி. அப்போ இந்த மரங்களுக்கு அளவுக்கு அதிகமான ஆக்சிஜனை நமக்கு கொடுக்கறது மட்டும் இல்லாமல் எல்லா விதமான பயன்களையும் பலன்களையும் நம்ம மரங்கள் இருந்து பெறுறோம். அப்படி மரங்கள் இருந்து பெறும்போது இந்த பாசிட்டிவிட்டி, சைக்கலாஜிக்கல் ட்ரீட்மெண்ட்டு மரங்கள்லேருந்து கண்டிப்பாக வரும், வருது. அது நிரூபிக்கப்பட்ட உண்மை. நீங்கள் நாலு பூஞ்செடிகளை வச்சுக்கிட்டு அந்த பூஞ்செடிகளை டெய்லியும் பார்த்து அந்த பூக்களோட பேசி பாருங்கள். அது தொடர்ந்து பேசிகிட்டே இருக்கும்போது பூக்க ஆரம்பிக்கும், அல்லது நிறைய பூக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி காய் இல்லாத மரங்களை பேச ஆரம்பிங்க, காய்க்க ஆரம்பிக்கும். அது உங்களுடைய பேச்சுக்கு ஏங்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். இதுவும் ஒரு வகையான பெட்ஸு தாங்க. அதாவது நம்ம எப்படி பெட்ஸு கூட பேசுகிறோமோ அதே மாதிரி தான் இதுவும். ஸோ மனதோடு கொஞ்சம் பேசுங்கள்ல, மரங்களை கட்டி தழுவி உங்களுடைய எந்த கஷ்டமானாலும் எந்த பிரச்சனையானாலும் அந்த மரங்கள் கூட நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து ஷேர் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அது அப்படியே ரிலாக்ஸ் ஆகி mind அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து டீவியேஷன் ஆகி ரிலாக்ஸ் ஆகி உங்களுக்கு ஒரு நல்ல ஹீலிங் தெரப்பி, அதாவது ஒரு ட்ரீட்மெண்ட் மாதிரி அமையும். இது மட்டும் இல்லைங்க, நம்ம எப்போவுமே வாங்கிறத விட கொடுக்கும்போது தான் வந்து அதோடைய சாட்டிஸ்ஃபேக்ஷன், அதே மாதிரி ஒரு விதமான மன திருப்தி வரும். எந்த சூழ்நிலை இருந்தாலும் யாராவதுக்கு ஏதாவது நம்மளால் முடிஞ்ச விஷயங்களை செய்யணுங்க. அது வந்து ஒரு மரம் வந்து அது எங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலையாக இருந்தாலும் பரவாயில்ல, வாடி இருக்கும்போது அந்த மரத்துக்கு உங்களால் முடிஞ்சால் ஒரு பாட்டில் அல்லது ஒரு பக்கெட் தண்ணி நாச்சி ஊற்றுங்க. அதே மாதிரி உங்கள் உங்கள் சர்க்கிளில் யாராவது தெரிஞ்சவங்க ஒரு ஹெல்ப்புன்னு கேட்டு, ஒரு எமர்ஜென்சி, ஒரு பிரச்சனை, ஒரு ஹெல்ப்புன்னு கேட்டால் உங்களால் முடிஞ்ச உதவியை செஞ்சு அட்லீஸ்ட் ஒரு நேரம் சாப்பாடு நாச்சி வாங்கி கொடுத்து அவங்க மூஞ்சியில் ஒரு புன்னகையை வர வச்சு அனுப்புங்க. ஸோ அது எந்த சூழ்நிலையாக இருந்தாலும், மரமாக இருந்தாலும் சரி, அது விலங்குகளாக இருந்தாலும் சரி, மனிதர்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய எல்லைக்குள்ள என்ன முடியுமோ அந்த சின்ன ஹெல்ப்பை பண்ணிங்கன்னா அதுவே உங்களுடைய மன திருப்திக்கு ஒரு காரணமாக அமையும். அதை தாங்க இந்த மரங்களுக்கும் நம்ம சொல்கிறோம். மரங்கள் பார்த்திங்கன்னா எவ்வளவோ நமக்கு கொடுக்குது. அந்த மரங்கள் இல்லைன்னா நம்ம சந்தோஷமாக இந்த பூமியில் கண்டிப்பாக வாழ முடியாது. நமக்கு இருக்கக்கூடிய ஆக்சிஜன் வந்து நல்லா இழுத்து விடுற அந்த ஆக்சிஜனை கூட அந்த மரங்கள் தான் நமக்கு எந்த பிரதிபலனும் இல்லாமல் கொடுக்குது. ஸோ அதுக்கு திருப்பி நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம எதுவுமே செய்கிறதில்லை. ஆனால் அட்லீஸ்ட் நம்மளால் சில இடங்களில் காஞ்ச செடிகளையோ மரங்களையோ பார்க்கும்போது அதுக்கு தண்ணி ஊற்றலாம். அதே மாதிரி மனிதர்களும் வாடி இருக்கும்போது அன்புங்கிற ஒரு தண்ணீரை ஊற்றி ஏதாவது நம்மளால் முடிஞ்ச அந்த உதவிகளை செய்யும்போது தான் மனசு ஒரு விதமான சந்தோஷம் அடையுது, மனசு ஒரு ஹாப்பினஸ் அடையுது. அந்த ஹாப்பினஸ் சந்தோஷந்தாங்க மனது வந்து என்றைக்குமே ஒரே மாதிரி ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்கும். அதுதான் கொடுக்கறதுனால் வரக்கூடிய சந்தோஷம். மனம் சந்தோஷமாக இருக்கும்போது தான் உடல் ஆரோக்கியம் மேம்படும், உடல் ஆரோக்கியம் சந்தோஷப்படும். நம்ம வாழ்க்கையில் எல்லா சூழ்நிலையிலையும் ஏதாவது செய்து கொண்டே இருப்போம். அந்த செய்து கொண்டே இருக்கிறது மட்டும் இல்லாமல் அந்த செய்தி வந்து அடுத்தவங்களுக்கு உதவிகரமாக இருக்கணும். பார்த்திங்கன்னா மரங்கள் அப்படின்னு எடுத்துக்கும் போது அது வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை நச்சு வாயுக்களையும் தன் பக்கம் இழுத்துக்குது. நச்சு விஷயங்களையும் இந்த பூ பூமியில் வெஹிக்கிள்ஸ் ஆகட்டும், அல்லது எந்த விதமான காற்று நச்சு புகையாகட்டும், அதையெல்லாம் தன் பக்கம் இழுத்துக்குது. அப்புறம் கார்பன் டை ஆக்சைடு எடுத்துட்டு நமக்கு நம்ம மூச்சு காற்றுல நச்சு காற்றான கார்பன் டை ஆக்சைடு எடுத்துக்கிட்டு அது ஆக்சிஜனை வெளிவிடுது. இந்த ஆக்சிஜன் நம்ம உடலுக்கு ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லாமல் அது கொடுக்கக்கூடிய மரங்கள், அது கொடுக்கக்கூடிய பயன்கள், அதாவது அது கொடுக்கக்கூடிய ஃபுட்டாகட்டும், அல்லது தண்ணீரை வந்து தேக்கி வச்சு நமக்கு கிரவுண்ட் வாட்டராக, அதாவது நிலத்தடி நீராக கிடைக்கிறதாகட்டும், இது எல்லாமே மரங்களால் விளையக்கூடியது. அதனால் மரங்கள் வந்து மனிதனுக்கு ஒரு மருந்து. பல மருந்துக்கள் மரங்கள் இருந்தால் வருது. அதைத்தான் உணவே மருந்துன்னு சொல்கிறோம். ஸோ இந்த மனதுக்குரிய மருந்துமே வேற எங்கேயும் இல்லைங்க, இந்த மரங்கள் கூட தான் இருக்குது. இதைத்தான் வந்து வெளிநாடுகளில் மரங்களை சுற்றியும் வீட்டை சுற்றி வைக்கிறது, அதுக்குள்ளேயே ஒரு என்வாமெண்ட்டை கிரியேட் பண்ணுறது, க்ரீனரி என்வாமெண்ட்டு. அந்த க்ரீனே வந்து நேர்மறை எண்ணத்துக்கும் ஒரு உடல் உட உடலில் வரக்கூடிய வியாதிகளை சரி செய்யறதுக்கும் பயன்படுது. ஸோ மனசு எப்பவுமே மரங்களோடையும் க்ரீனரியோடையும் லிங்க்கு. அதனால் தான் வந்து நம்ம முன்னோர்கள் வந்து மரங்களை அந்த அளவுக்கு நேசித்து, அது எப்பேற்பட்ட மரமாக எல்லா கடவுளும் ஏதோ ஒரு மரத்தோட சம்பந்தப்படுத்தியிருப்பாங்க. அதே மாதிரி கோயில்களை காட்டுக்குள்ளேயும் அதே நேரத்தில் மலை மேலேயும் வச்சாங்க. ஏன்னா அந்த மரங்களோட சேர்ந்து மனிதன் வந்து அந்த கோயிலுக்கு போகிறதாகட்டும், மலை மேலே கோயிலுக்கு போகிறதாகட்டும், அல்லது காட்டுக்குள்ளே போயிட்டு வரும்போது அந்த மரங்களுடைய அந்த ஆசீர்வாதம், அந்த நேர்மறை எண்ணத்தோடு அது கொடுக்கக்கூடிய அபண்டன்ஸ் ஆக்சிஜன், இது எல்லாம் வந்து அந்த மனதில் இருக்கக்கூடிய நோயை குணப்படுத்தக்கூடியது. நீங்கள் பல கோயில்கள் பல இடங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேஜில், இப்போ இல்லை, ஒரு ஸ்டேஜில் மூளை சரியில்லாமல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து மன நோயால் பாதிக்கப்பட்டவங்க, அவங்கள மரத்துக்கடியில் சங்கிலியில் கட்டி போட்டிருக்கிறத நம்ம தாத்தா பாட்டியெல்லாம் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். ஏன் அப்படின்னா அந்த மனநோய் வந்து அந்த மரத்துக்கடியில் கட்டி போடும்போது சரியாக போயிடும், அது வந்து ஒரு ஸ்டெபிளைஸ் ஆயிரும், அந்த மரம் வந்து ஒரு இயற்கை மருத்துவராக அங்கே செயல்படும்னு நம்ம முன்னோர்கள் ஆணித்தரமாக நம்புனாங்க.
அதனால தான் எல்லா கோயிலையும் மரங்கள், அதுக்கு கீழே சாமி, அதுக்கு கூட வந்து மனிதர்கள் போய் படுத்து தங்களுடைய மனக்குறைகளை சொல்லி சந்தோஷப்பட்டு அந்த மனக்குறை நீங்கி தங்களுடைய ஆரோக்கியமான வாழ்க்கையை தொடர்ந்தாங்க. யாரும் மருந்துகளோ டாக்டர்களை பார்க்குறதோ அதெல்லாம் செய்யலை. மரங்கள், கடவுள், கோயில், ஆன்மீகம் இதையெல்லாம் சேர்த்தி தான் தங்களுடைய மனதை பக்குவப்படுத்தி மன அழுத்தம் இல்லாமல் வாழ்ந்தாங்க. அந்த மனம் இல்லை அழுத்தம் இல்லாமல் வாழ்ந்ததுடைய விளைவு தான் ஆரோக்கியமான வாழ்க்கை. அன்னைக்கு பிபி இல்லை, பிளட் சுகர் இல்லை, கேன்சர் போன்ற வியாதிகள் இல்லை, வேறு எப்பேற்பட்ட வியாதிகளும் அதிகமாக இல்லை, ஹாஸ்பிட்டலும் அதிகமாக இல்லை, குடும்ப டாக்டர்களும் இல்லை. ஒரு எத்தனையோ ஊர்களுக்கு ஒன்று ஒரு வைத்தியர், இயற்கை வைத்தியர் இருப்பார். அதுதான் அவருமே வந்து மரங்களை நம்பித்தான் வைத்தியம் பண்ணிட்டு இருந்தார். மூலிகைகளை எடுத்துகிட்டு வந்து வைத்தியம் பண்ணி, ஸோ மூலிகைகள் கூட அந்த மரங்கள் கொடுக்கக்கூடிய அற்புதமான விஷயங்கள் தான். அதை வச்சு தான் பன்னெடுங்காலமாக நம்ம முன்னோர்கள் வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இன்றைக்கும் இதுக்கு மன நோய்களுக்கும் மன பிரச்சனைகளுக்கும் டென்ஷனுக்கும் நீங்கள் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் மரங்கள் தான். ஸோ மரங்களை எப்பவுமே உங்களுக்கு எப்பெல்லாம் மனப்பிரச்சனை வருதோ, டென்ஷனாக இருக்கோ, ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கோ, ஒரு விதமான சங்கடம் இருக்கோ, ஒரு யாராவது கிட்ட பேசி அழுகணும்னு தோணுதோ, அந்த கஷ்டங்கள் வருதோ, அப்பெல்லாம் மரங்களை கட்டி பிடிச்சிட்டு நீங்கள் உங்கள் கஷ்டங்களை சொல்லி கொஞ்ச நேரம் அங்கே ஒரு ஆஃப் அன் ஹவர் சரி, ஒன் ஹவர் ஆகட்டும், டூ ஹவர்ஸ் ஆகட்டும் இருந்து சொல்லி அதோட ஒரு ஆறுதலாக பேசுங்க. பேசும்போது அது அப்படியே உங்களுக்கு ரிலாக்ஸ் ஆகும். அது ஒரு நேர்மறை எண்ணம் வரும். அந்த மன அழுத்தம், பயம், பதட்டம் இதெல்லாம் நீங்கள் குறையிறத பார்க்கலாம். இதை ரெகுலராக பண்ணி பாருங்கள். அந்த மரங்கள் உங்களுக்கு எவ்வளவு ஆறுதல் சொல்லுது, அதனால் எவ்வளவு பாசிட்டிவிட்டி நடக்குது, அதனால் எவ்வளவு நேர்மறை எண்ணங்கள் உருவாகுது, அதனால் எத்தனை சங்கடங்கள் தீருதுன்னு நீங்கள் பாருங்கள். அது எங்கே வேணாலும் இருக்கலாம். அது ஒரு பார்க்கில் இருக்கலாம், ஒரு காட்டுக்குள்ளே இருக்கலாம், அல்லது உங்கள் வீட்டை சுற்றி இருக்கலாம். எந்த மரமானாலும் மரங்கள் உங்கள் வாழ்க்கையின் அங்கமாக நினைங்க. உங்களுடைய இதனால் உங்கள் மனப்பிரச்சனைகளை எல்லாம் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தீர்ந்து ஒரு ஆரோக்கியமான மனதோடும் ஆரோக்கியமான உடலோடும் வாழ்க்கை பயணத்தை தொடருவீங்க. ஸோ மனதோடு கொஞ்சம் பேசுங்கள். அது வந்து மரங்களோடு பேசுவதாகவும் மரங்களோடு கட்டித் தழுவதாகவும் இருக்கட்டும். அதனால் மன இறுக்கம் குறையும். ஸோ இத்துடன் மனதோடு கொஞ்சம் பேசுங்கள் பகுதி ஐந்து முடிந்தது. நம்ம மனதோடு கொஞ்சம் பேசுங்கள் பகுதி ஆறில் சந்திப்போம். இந்த கருத்துக்கள் எல்லாம் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.